Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகருக்கு இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார், பீர்க்கங்காய் முருங்கைக்காய் சாம்பார் இன்னைக்கு அவர் கொடுத்துருக்காரு. அவருக்கே இன்னைக்கு படையல் போடும். இன்னும் இருக்கு, அங்கெல்லாம் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இன்னைக்கு மூணு முருங்கைக்காய் மட்டும் பறிச்சுக்கலாம். இன்னும் பூக்கள் எல்லாம் பறித்து வச்சது இருக்கு, ஏற்கனவே பறித்து வச்சது இருக்கு. இன்னைக்கு இன்னும் இன்னைக்கு மலர்ந்த பூ, இன்னைக்கு வந்திருக்கிற பூவையும் பறிச்சுக்கலாம் விநாயகருக்கு. அவர் கொடுத்துருக்காரு நம்மளுக்கு, அவருக்கு படைக்கணும் இல்லை. நம்ம விளைவிச்ச மா இலை இன்னைக்கு விநாயகர் அவர் கொடுத்தாரு. அவருக்கு படையல் போடும், அவருக்கு அலங்கரிக்கிறதுக்கு இன்னைக்கு மா இலை பறிச்சுக்கலாம். எவ்வளோ ஹாப்பி நம்மளே வளர்த்து. முருங்காய் பையில் போட்டேன். அருகம் புல் இன்னைக்கு பறிச்சுக்கலாம். அவர் இதெல்லாம் மாடியில் விளையிறதுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு.
எந்த நீட்டுக்கு போயிருக்கு அந்த கொடி. இன்னும் இருக்கு, இங்கெல்லாம் பறிச்சுட்டாங்க. இங்கே பாருங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.